அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம டாலர் செஞ்சுரி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ டாலர் செஞ்சுரி பற்றி நம்ம நேற்றே ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருந்தோம், காலையில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்து விட்ரால் வந்து எடுத்து அந்த விட்ரா ப்ரூஃபும் அட்டாச் பண்ணி நாங்கள் போட்டிருந்தோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நமக்கு டாலர் செஞ்சுரிலேருந்து பணம் வந்திருக்குங்க. டெய்லி ப பே அவுட் வந்து வந்திருக்கு. ஐநூற்றி நாலு ரூபா இன்றைக்கி வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டாலர் செஞ்சுரி பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சிக்கல அப்படின்னா இனிமேவாக தெரிஞ்சிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து நோ டாஸ்க் நோ ஒர்க்குங்க. நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டா போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும். எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து நமக்கு இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும் வாலெட்டில். உங்களுக்கு வாலெட்டில் முந்நூறுரூவாய்க்கு மேலே ஷோ ஆகுதா, நீங்கள் வந்து அடுத்த நாள் விட்ரா வந்துடும். எங்கள் இப்போ என்னோடய லை அக்கௌண்ட் லாகின் பண்ணிட்டேன், பார்த்துங்க பாருங்கள். ஸோ நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு Registration பண்ணி தான் லாகின் பண்ண முடியும். Registration என்னோடய லிங்க் கிளிக் பண்ணி Registration பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பேரில் இருக்குது. அதுக்கப்புறம் dollar dot co dot in போட்டிங்கனாவே நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும். இங்கே லாகின் கேட்கும். லாகின் கொடுத்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா இங்கே அக்கௌண்ட் கேட்கும். லாகின் பண்ணிட்டா இங்கே அக்கௌண்ட் சொல்லி வந்துடும், சரியா? உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கம்பெனி கொடுப்பாங்க, அதை வச்சு தான் நீங்கள் பண்ணணும். ஓகேவா? தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? நீங்கள் வாங்க, நான் லாகின் பண்ணிட்டேன். என்னோடய அக்கௌண்ட்டு வாலெட்டுன்ற ஆப்ஷனுக்குள்ளே போகிறோம் பாருங்கள். ஸோ வாலெட்டுன்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் யாண்டு அந்த ரிமைனிங் இது பண்ணுறாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா பேக்கேஜ் ஜாயின் பண்ண ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா யூஸ் பண்ணிட்டா நம்ம வந்து அடுத்த பேக்கேஜுக்கு வந்து இல்லை இதே பேக்கேஜுக்கு நம்ம ரீடாப் அப் பண்ணுவோம், சரிங்களா? அதுக்கு வந்து இங்கே பாருங்கள் ரிமைனிங் கொடுத்துட்டாங்க eighty percent five percent earned. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் நான் ரீடாப் அப் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா நான் சம்பாதிச்சிட்டேன் இன்றைக்கி, சரிங்களா? எனக்கு டோட்டலாக விட்ராவல் பாருங்கள் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வந்து விட்ராவல் வாலெட்டில் வந்துடுச்சு. ஆல்ரெடி நான் மூணு வீடியோ போட்டிருப்பேன் இதை பற்றி. மூணு வீடியோவில் இதோட மூணாவது வீடியோ, ஓகேங்களா? இது வந்து நமக்கு ரிசீவ் ஆகிடுச்சு ஆமாம் பேமெண்ட்டு. ஸோ நேற்றே நான் போட்டிருப்பேன். இன்றைக்கி ஒரு ஐநூற்றி நாலு ரூபா ரிசீவ் ஆகிருக்கு. அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க ஐநூற்றி எண்பது ரூபா இருக்கா, இது வந்து நாளைக்கு எனக்கு ரிசீவ் ஆகும், சரிங்களா? நம்ம வாலெட்டில் கரண்ட் பேலன்ஸில் இப்படி இன்றைக்கி ஷோ ஆகுதா, நாளைக்கு நமக்கு பணம் ரிசீவ் ஆகிடும். ஸோ நேற்று நான் சொல்லியிருப்பேன் ஐநூற்றி சில்லறை வந்து ஐநூற்றி அறுபது ரூபா வந்து வந்திருந்தது நமக்கு. அதை வந்து நமக்கு இன்றைக்கி கிரெடிட் ஆயிடுச்சு. அதை பற்றி நாங்கள் பா பார்க்க போகிறோம். இன்றைக்கி காட்டக்கூடிய மணி வந்து நாளைக்கு ரிசீவ் ஆகிடும். இதை பற்றி நாளைக்கும் பணம் வந்துச்சா நாங்கள் வீடியோ போட போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வாய்ப்புங்க. இங்கே பாருங்கள் என்னோடய ஹிஸ்ட்ரியில் இப்போ எந்த கம்பெனியும் தராத ஒரு இன்கம். எனக்கு மற்ற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா விட்ரா கொடுத்தா ரெண்டு மூணு நாள் ஆகும், சில கம்பெனியில் ஒரு வாரம் ஆகும், சில கம்பெனியில் பாஞ்சு நாள் ஆகுது. ஆனால் இந்த கம்பெனியில் நமக்கு வந்து முந்நூறுரூவா ஷோ ஆகுது அப்படின்னா அடுத்த நாளே நமக்கு வந்து ரிசீவ் ஆகுதுங்க. ஃபென்டாஸ்டிக்காக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆட்டோ கட் ஆஃப், ஓகேங்களா? Auto cut off. இங்கே பாருங்கள் எத்தனை விட்ரா எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து யானி இங்கே வந்து ஹிஸ்ட்ரியாக நமக்கு ஷோ ஆகிடும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள் ஃபஸ்ட்டு கட் ஆஃப் இது வந்து இருபத்தஞ்சாந்தேதி எனக்கு. சார் இது வந்து செகண்ட் கட் ஆஃப் எனக்கு. சரிங்க பாருங்கள், இது வந்து இந்த இதாங்க ஃபஸ்ட்டு மணி எனக்கு நானூற்றி ரூபா இருபத்தி ஒன்றாந்தேதி எனக்கு வந்துச்சு, சரிங்களா? ஸோ அடுத்தது இருபத்தி அஞ்சாந்தேதி அடுத்து எனக்கு வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாந்தேதி டெய்லி கட் ஆஃப் விட்ராவல் ஐநூற்றஞ்சு ரூபா, ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா எனக்கு கிரெடிட் ஆச்சு இதெல்லாம். சரிங்களா? ஸோ அடுத்து இங்கே பாருங்கள் ஐநூற்றி அறுபது ரூபா. இதை பற்றி தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறாந்தேதி கட் ஆஃப், இன்றைக்கி தான் இருபத்தி ஆறு, இன்றைக்கி கட் ஆஃப் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன தேதி? இருபத்தி ஆறா? ஆ இருபத்தி ஆறு. நீங்கள் பாருங்கள் டெய்லி கட் ஆஃப் இன்றைக்கி வந்து ஐநூற்றி அறுபது ரூபா. இது வந்து எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. நேற்று எனக்கு ஷோ ஆச்சு, இன்றைக்கி வந்து எனக்கு கட் ஆஃப் பண்ணிட்டாங்க, நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு பணம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி காட்டக்கூடிய மணி வந்து நாளைக்கு எனக்கு ரிசீவ் ஆகும். ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வாய்ப்புங்க, பயன்படுத்திக்கோங்க. நம்ம பேமெண்ட் ப்ரூஃப் பார்க்கலாமா? ஆ ஓகே, நம்ம பேமெண்ட் ப்ரூஃபு நம்ம நம்ம நம்மளோட ஸ்டேட்டஸில் நிறைய குரூப்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. நம்ம குரூப்ஸில் நிறைய இருக்குங்க. இன்வெஸ்ட் பண்ணி வரவங்கள நம்ம தனியாக ஒரு குரூப்பில் நம்ம இது பண்ணிடுவோம், நம்ம வந்து கைட்லைன்ஸ் கொடுப்போம். சரிங்களா? இதே ஃப்ரீ கான்செப்ட்டில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் குரூப் க்ரியேட் பண்ணல, ஏன்னா அது வந்து எந்த ரிஸ்க்கும் கிடையாது. இது வந்து ரிஸ்க் இருக்கு இல்லையா, நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அந்த கைட்லைன்ஸ்லாம் சொல்லிக் கொடுத்தா தான் நம்ம வந்து கேட்டு அதை அப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, நமக்கும் அந்த இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? ஸோ நம்ம வந்து இந்த டாலர் செஞ்சுரியில் ஒரு கிட்டத்தட்ட எழுபது பேர் பக்கம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, டுவெண்ட்டி மெம்பர்ஸ் பக்கம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. குரூப் ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் யாராவது குரூப்பில் ஆட் ஆகாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழே ஜாயின் பண்ணவங்க மட்டும் தான் குரூப்பில் வரணும், மற்றவங்களாம் வராதிங்க. ஓகேவா? என்னோட டேரக்ட் லிங்க்கில் ஜாயின் பண்ணவங்க மட்டும் தான் குரூப்பு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, ரைஜு, இது வந்து கோயம்புத்தூர் கம்பெனி. ரைஜு கம்பெனியோட எம்டி பேர் ரைஜு. சரியா? ஸோ டாலர் செஞ்சுரி இங்கே பாருங்க, இங்கே போட்டு வந்திருக்கா, இங்கே டாலர் செஞ்சுரி போட்டு வந்திருக்கா, ஐநூற்றி நாலு ரூபா. ஸோ நமக்கு வந்து எவ்வளோ வந்து நமக்கு அங்கே ஷோ ஆச்சு, இங்கே வந்து ஐநூற்றி அறுபது ரூபா ஷோ ஆச்சு. ஸோ இது வந்து பத்து பர்சன்ட், பத்து பர்சன்ட் நம்ம கழிச்சா ஐநூற்றி நாலு ரூபா நமக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்குங்க. இங்கே பத்து பர்சன்ட் கழிச்சு போக ஐநூற்றி நாலு ரூபா நமக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. இது வந்து டெய்லி வந்துட்டு இருக்குங்க. நான் டெய்லி வீடியோ போடுறேன் பாருங்க. சரியா? நமக்கு வந்து எந்த டாஸ்க்கும் கிடையாது, எந்த ஒர்க்கும் கிடையாது. நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டா போதும். ஐடி Registration பண்ணுவீங்க, அது அப்போ மட்டும் தான், ஒன் டைம் மட்டும் தான் பண்ண போகிறீங்க. ஐடி ரிஜிஸ்ட்ரேஷனு கரெக்டாக பார்த்து பண்ண போகிறீங்க, என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க, கம்பெனி அக்கௌண்ட் நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு எனக்கு பேமெண்ட் ப்ரூஃப் ஷேர் பண்ண போகிறீங்க. நான் வந்து உங்களுக்கு கம்பெனிக்கு எம்டி காமிச்சு நான் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி தர போகிறேன். சரிங்களா? இவ்வளோதாங்க. இது பண்ணிட்டா போதும். ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னா உங்களுக்கு டான் டான் சொல்லி மணி வந்துகிட்டே இருக்கும். ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா பேக்கேஜ் போட்டிங்க அப்படின்னா டெய்லி இரநூறுவா. ஸோ ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் நீங்கள் விட்ரா வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா எனக்கு WhatsApp பண்ணுங்கள். WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், எல்லா டீட்டெயிலும் அனுப்பிவிட்றேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது எல்லாமே. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிக்கலாம். பண்ணி பார்த்து எனக்கு WhatsAppல உங்களோட பேமெண்ட் ப்ரூஃபும் அந்த ஐடி நம்பர் க்ரியேட் பண்ணுவீங்களா, அந்த ஐடி யூசர் ஐடி அதை மட்டும் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் நாங்கள் ட்ரஸ்டடான ஆன்லைன் பிஸ்னஸ் நிறைய விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். சரியா? ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே அவங்கவுங்க ஓன் ரிஸ்க் தான். ஆனால் நாங்களும் வந்து ஜாப் தான் பண்ணிகிட்ருக்கோம், மற்ற கம்பெனி நம்பி தான் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாம் நாங்கள் சொல்லுவோம், நல்ல கம்பெனி தான் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதெல்லாமே வந்து ஓன் ரிஸ்க் தான். சரியா?
அவங்கவுங்க வந்து சொந்த தொழில் மாதிரி பண்ணணும். இல்லைன்னா எங்களுக்கு கீழே நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ண வேணாம். நாங்கள் ஓப்பனாக பேசிடுறோம், மற்றவங்களாம் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ஏன் சொல்கிறோம், அந்த அவேர்னஸை மக்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? சொந்த தொழில் மாதிரி பண்ணணும். எந்த தொழில் பண்ணாலும் நம்ம ஆன்லைன் தொழில் பண்ணால் கூட சொந்த தொழில் மாதிரி நினச்சி பண்ணணும். ஓகேவா? லாப நஷ்டம் தான் ஏற்றுக்கு தான் ஆகணும். சரிங்களா? அப்படி ஏற்றுக்கலாம் முடியாது, நான் உன்னை தான் டார்ச்சர் பண்ணுவேன் அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு கீழே ஜாயின் பண்ணாதீங்க. நான் வந்து கைட்லைன்ஸ் கொடுக்க முடியும். கம்பெனி கண்டிப்பாக ரன் ஆகும், அது ரன் ஆகிட்டு வரைக்கும் நான் கைட்லைன்ஸ் கொடுக்க முடியும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில கம்பெனிகள் எம்டி கையில் தான் இருக்குது எல்லாம் முடியும் இல்லையா? நாம் வந்து இப்போதைக்கு இன்கம் தராங்க நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். எம்டி தான் வந்து டிசைட் பண்ணுவார், லைஃப் டைம் கொண்டு போகலாம் மேடம்னு சொல்லி எம்டி தான் டிசைட் பண்ணுவார். எம்டி தான் கேட்டு விசாரிச்சாச்சு, கொண்டு போகன்னு தான் சொல்கிறாரு. ஓகேவா? நிறைய கம்பெனிகள் தான் சொல்லியிருக்கு. சில கம்பெனிகள் வந்து நடுவில் பிரேக் விட்டுறாங்க, நாம் பொறுப்பாக முடியல. ஸோ எல்லா கம்பெனிக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன். ஸோ மக்கள் நம்பி வராங்க அப்படின்னா மக்கள் நீங்கள் நல்லா இன்கம் கொடுப்பீங்கன்னு தான் நம்பி வராங்க. ஸோ கொடுங்க. ஓகேவா? கொடுக்க முடியலையா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. எல்லா கம்பெனிக்கும் நான் இது மூலிமா இந்த வீடியோ மூலிமா நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? வரக்கூடிய நம்பி வரக்கூடிய மக்களுக்கு நாங்கள் ப்ரொமோஷன் வேலைகளை நாங்கள் கரெக்டாக பண்ணிட்டு போவோம். நீங்கள் இன்கம் கொடுக்க வேண்டிய வேலைகளை இப்போ டாலர் செஞ்சுரி மாதிரி இன்கம் தாங்க. இப்போ டாலர் செஞ்சுரி பாருங்க, டெய்லி இன்கம் தராங்க. இவங்கள மாதிரி இன்கம் எதிர்பார்க்குறாங்க மக்கள். மற்ற கம்பெனிலாம் வந்து ஒரு ரூபா ரெண்டு நாள் ரெண்டு நாள் கூட பரவாயில்ல, ஒரு ரூபா கூட பரவாயில்ல, பத்து நாள் பதினஞ்சு நாள்லாம் சில கம்பெனி ஆக்குறீங்க. அப்படிலாம் ஆகாதீங்க. சரியா? இன்கம்க்கு ஸ்பாட்டில் இன்கம் கொடுத்து பாருங்கள். கம்பெனி மக்கள் ஜாயின் பண்ணி அதிக அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி அவங்களே கொண்டு போவாங்க. சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்க்க முடியும். சரியா? ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.